அக்கா அக்கா, அங்க பாருங்களேன், என்ன வருது அங்க பாருங்க. அங்க ஒரு குதிரை வண்டி வருது பாருங்க, அங்க பாருங்க. எங்க? எங்க? ஆமா.
நான் தான் குதிரை. இலவசமாக உங்களை எல்லாரையும் ஒரு ரைடு கூட்டிட்டு போவேன்.
அப்படியா? குதிரை, என்னை ஒரு ரைடு கூட்டிட்டு போவியா ஃப்ரீயா? குதிரை குதிரை வண்டியில போறோம் நானே, குதிரை குதிரை வண்டி. சை, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அக்கா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? சரி. நான் நல்லா இருக்கேன். சரி சரி, இது யார் உன் பக்கத்துல இங்க நிக்கிறது? அதுவாக்கா, இது வந்து என்னுடைய பெரியம்மா பொண்ணு. ஓ அப்படியா? சரி சரி சரி. இவ பேர் என்ன? அக்கா அக்கா, இவ பேரு சௌமியா. ஓஹோ, ஓகே, சரி சரி. நல்லா சமத்து புள்ளியா இருக்காளே பார்க்கறதுக்கு. ஆமாக்கா, நான் சமத்து புள்ளக்கா, ஒழுக்கமா இருப்பேன். குட்டி பொண்ணு சுட்டி பொண்ணு நானு. அப்படியா? சரி சரி. சரிக்கா. அப்புறம் கீழே ஒருத்தி இருக்காளே, அது யாரு? அவளும் தான்க்கா. அவ வந்து இவளோட தங்கச்சி. அவ இன்னும் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பா. ஓஹோ அப்படியா? இந்த விஷயமா? கீழே பாரு, பொண்ணுக்கிட்டையும் அள்ளிக்கிட்டையும் நல்லா வந்து எப்படி பேசிட்டு இருக்கா பாரு, பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கா. நீயே பாரு. அப்படியாக்கா? எங்க? அக்கா அக்கா அக்கா, உங்க ஹேர் ஸ்டைல் ரொம்ப அழகா இருக்கு. எப்படி இந்த மாதிரி வச்சிருக்கீங்க? அதுவா? இது வந்து ஜிம்னாஸ்டிக் ஹேர் ஸ்டைல். அப்படியா? அப்படின்னா என்னது? அது வந்து அப்படிதான். சரி சரி, அது வந்து சூப்பர் ஸ்டைல். அதை நான் உனக்கு அப்புறமா போட்டு காட்டுறேன் எப்படி பண்ணணும்னு. சரிக்கா, சரி. சரி, நீ ரொம்ப சமத்து பிள்ளையா இருக்கிறியே, நல்லா படிப்பியா? ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிருவியா? ஆக்கா, எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிருவேன். ஓஹோ சரி, சூப்பர். அக்கா அக்கா, அங்க பாருங்களேன், என்ன வருது அங்க பாருங்க. அங்க ஒரு குதிரை வண்டி வருது பாருங்க, அங்க பாருங்க. எங்க? எங்க? ஆமா, அடடா, குதிரை வண்டி வருது. பரவாயில்லையே, ரொம்ப நாள் கழிச்சு வருது குதிரை வண்டி. வாங்க வாங்க, கீழே போலாம், குதிரை வண்டி கிட்ட போலாம் வாங்க.
வா வா இசை, வா வா, நான் கீழே வெயிட் பண்றேன், நான் கீழே இறங்கி போறேன். வா வா, பின்னாடியே வா. என்ன சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. குதிரை வண்டியை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஓடியா ஓடியா ஓடியா, வா வா. அல்லி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க பாரு, அங்க பாரு, வண்டி, குதிரை வண்டி வருது, அங்க பாரு. என்னக்கா சொல்றீங்க? எங்க? ஓ அப்படியா? அடடா, ஆமா, சூப்பர்.
குதிரை வண்டி, நான் குதிரை வரேன், குதிரை குதிரை வரேன், வழி விடுங்க வழி விடுங்க, நான் வந்துட்டேன். நான் தான் குதிரை. இலவசமாக உங்களை எல்லாரையும் ஒரு ரைடு கூட்டிகிட்டு போவேன். தைரியமாக ஏறி உக்காரலாம், ஜாலியாக போயிட்டு வரலாம் ஒரு ரவுண்டு.
அப்படியா? குதிரை, என்னை ஒரு ரைடு கூட்டிட்டு போவியா பிரியா? நீனு ரொம்ப அழகா இருக்கப்பா குதிரை. நீ உன் வண்டி ரொம்ப மாடர்னா இருக்கு, சூப்பரா இருக்கு பார்க்கவே. என்னை ஒரு ரைடு கூட்டிட்டு போறியா? என்ன சொல்லு குதிரை.
கண்டிப்பாக அதுக்கு தானே வந்திருக்கேன். யார் வேணா வந்து உக்காரலாம். வந்து உக்காரு பாப்பா, நீயே ஃபஸ்ட்டு. நான் கூட்டிகிட்டு போகிறேன் உன்னைய. தைரியமாக வந்து ஏறி மேலே உக்காரு.
சரி, அப்படின்னா நானே ஃபர்ஸ்ட் வரேன். என்ன சரியா? நான் அப்படியே எந்திரிக்க, நான் மேலே ஏற போறேன். அப்பாடா அப்பாடா, உக்காந்தாச்சு. சபா. ஓகே குதிரை, வண்டி எடுக்கலாம் நீனு.
சரி, நான் வண்டி எடுக்கிறேன், வண்டி எடுக்கிறேன், கிளம்ப போகிறேன்.
எல்லாருக்கும் பை பை. நான் வண்டியில போயிட்டு, குதிரை வண்டியில போயிட்டு வர போறேன்.
வண்டி கிளம்ப போகுது.
ஏய் சூப்பரே. ஆஹா, குதிரை குதிரை, கொஞ்சம் மெல்லமா ஓட்டுப்பா, எனக்கு பயமாகுது. கொஞ்சம் மெல்லமா ஓட்டுப்பா. சரி சரி, நம்பி வாங்க, நான் வந்து பத்திரமா உங்களை கூட்டிட்டு போவேன். வா, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹா, எவ்வளவு நாள் ஆச்சு குதிரை வண்டியில சவாரி செஞ்சு. பா, செமையா இருக்குப்பா. குதிரை குதிரை வண்டியில போறோம் நானே, குதிரை குதிரை வண்டி வண்டியில போறேன் நானே. ஜாலியா இருக்கு குதிரை. திருப்பு திருப்பு திருப்பு, வண்டியை திருப்பு. சரி சரி, திருப்பு திருப்பு, வீட்டுக்கு போலாம், ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஓகே, குதிரை குதிரை வண்டி ஜாலியா இருக்கே. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓஹோ, ஓகே, குதிரை குதிரை, okay okay, super, jolly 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 jolly.
இங்க பாத்தியா? ஏ அல்லி, இங்க பாத்தியா எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? இங்க இருக்கேன். சூப்பர் சூப்பரே. போ போ, குதிரை குதிரை, அவங்க கிட்ட போ. நான் இறங்கிக்கிறேன். ஓகே. பா, செம்மையா இருந்துச்சுப்பா. ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. நீங்களும் யாராவது போறீங்களா? போங்க போங்க. ஏ அல்லி, நீ போ. அடுத்து நீ போய் குதிரை வண்டியில ஏறி உட்காந்து போ, ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆமா, கிளம்பு கிளம்பு கிளம்பு, நீ போ. ஏன் இங்கே நிச்சிட்டு இருக்கீங்க? நீங்களாம் போலியா? இல்லக்கா, நாங்களாம் போல, எங்களுக்கு பயமா இருக்கு. பயமா? ஆமாக்கா, எங்களுக்கும் பயமா இருக்கு. பயமா இருக்கா? ஏன் அப்படி சொல்றீங்க? சரி, நான் போய் அந்த குதிரை வண்டி கிட்ட சொல்லிடுறேன். குதிரை குதிரை, இவங்களாம் வரலையா? யாரும் பயப்படுறாங்களா? நீ கிளம்புறியா?
சரிங்க, நான் கிளம்புறேன். பரவாயில்ல, நான் இன்னொரு நாள் அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கும் டைம் ஆயிடுச்சு. சரி, நான் கிளம்புறேன். எல்லாரும் பத்திரமா இருங்க. பாய் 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 பாய், டாட்டா. நான் கிளம்புறேன், டாட்டா.
Okay, bye bye.